என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஈவினிங் ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டாச்சா? இன்னொரு ஃபோன் எங்க வந்து? இன்னொரு ஃபோன் எங்க?
உங்ககிட்ட இது ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணுங்க.
எதுல?
மேலே இருந்தீங்கன்னா டபுள் ஆன்
ஹீட் ஆயிராது?
ஒன்றும் அது இது 163 MB தாங்க.
இங்கும் அன்லிமிட் தானேங்கப்பா ஃபுல்லா? 5G 5Gயா 4Gயா?
போச்சு.
வாங்க பேசலாம். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? காலையில தான் லைவ் போடலாம் அப்படின்னு நினச்சேன், என்னால் முடியல. கொஞ்சம் இங்கே டிஸ்டர்பாக தான் இருக்கும் வண்டி சத்தம், யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடையில் உக்காந்துட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு இருந்த கடையில் பார்த்தீங்கன்னா சைலண்ட்டாக இருக்கும். இப்போ வந்து கடையை வந்து காலி பண்ணி இன்னைக்கு தான் நாங்கள் கடையை ஓப்பன் பண்ணோம். மெயினில் இருக்கிறதுனால கொஞ்சம் சத்தம் இருக்கும், எல்லாமே இருக்காது. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க. என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு? ம். லைக் பண்ணிடுங்க நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா. நிறைய நியூ சப்ஸ்கிரைபருங்களாம் நிறைய பேர் வந்திருக்கீங்க.
ம் தண்ணி பாட்டில் எடுங்க.
நிறைய லாங் வீடியோலாம் போட்டிருக்கிறோம், கண்டிப்பாக போய் பாருங்க. இங்க நிறைய இடம் பார்த்தீங்கன்னாக்கா ஃபோன் வைக்கிறதுக்கு வாட்டம் கிடைச்சிருக்குது எனக்கு. சோப்புல, அப்புறம் பார்த்தீங்கன்னா டப்பால.
அக்கா இப்பதாங்க கடை திறந்தோம், இன்னைக்கு தான்க்கா. இன்னொரு நாள் வாங்கக்கா, தப்பா எடுத்துக்காதீங்க.
நம்ம திருநங்கைகள் அக்கா அக்காக்கு கலெக்ஷன் வருவாங்க.
ஃபர்ஸ்ட்லாம் வந்து காசு குடுக்கலன்னா பயங்கரமா திட்டிட்டு போவாங்க. இப்பல்லாம் சொன்னா புரிஞ்சுக்கிறாங்க.
இப்பெல்லாம் சொன்னா புரிஞ்சுக்கிறாங்க. குட்.
ஆமா. ஃபர்ஸ்ட்லாம் காசு குடுக்கலன்னா, ஆனா இப்ப கூட சில பேர் இருக்கிறாங்க. இந்த நார்த் இந்தியா ட்ரெயின் வருது பார்த்தீங்களா?
ஆமா.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா காசு
நார்த் இந்தியால எல்லா ட்ரெயின்லயும் தான் வருவாங்க.
ஆமா. காசு குடுக்கலன்னா ஹாய் வாங்க. எப்படி இருக்கீங்க?
ஜாக் ஹாய் சொல்றாரு.
Hi Jack.
Brinda வணக்கம். எந்த ஊரு நீங்க?
ஹாய் பிருந்தா. வணக்கம், வணக்கம். நாங்க சென்னையில இருக்கிறோம். நீங்க எந்த ஊரு?
ஜாக் என்ன பண்றேன்னு கேக்குறாரு.
நாங்க மல்லிகை கடையில தான் தம்பி உக்காந்துட்டு இருக்கிறோம். லைக் பண்ணிருங்க நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா. எல்லாரும் சாப்பிட்டீங்களா ஸ்நாக்ஸ் எல்லாம்?
என்ன ஒர்க்குன்னு கேக்குறாரு. ஜாக் மதுரையா?
மதுரையில இருக்கீங்களா ஜாக்? நாங்க ஒர்க்கெல்லாம் பண்ணல. நாங்க கடை வச்சுட்டு இருக்கிறோம். மளிகை கடை வச்சுட்டு இருக்கிறோம். நீங்க என்ன பண்றீங்க?
பிருந்தா சேலம்ல இருந்தா.
பிருந்தா சேலத்துல இருக்கீங்களா? சாரி எல்லாம் செம்மையா இருக்கும். சேலம் சாரி எல்லாம். சேலத்துல என்னவோ ஃபேமஸ் ஆயிடுச்சே.
சேலத்துல மாம்பழம் தான் ஃபேமஸ்.
சேலத்த மாம்பழம். பிருந்தா எங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சிருங்க.
ஜாக் இங்கிலீஷ் ஓகேவான்னு கேக்குறாரு. பரவாயில்லன்னு சொல்றாரு.
பரவாயில்ல பரவாயில்ல பண்ணுங்க. நீங்க வந்து சேலம் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பா மாங்காய் பார்சல் பண்ணிருங்கப்பா. மாங்காய் சீசன் வந்துருச்சு. லைக் பண்ணிருங்க நம்ம சேனல்.
பிருந்தா மேம் பாத்தியா?
பாத்தீங்களா?
பிருந்தா மாம்பழம் போட்டோ காமிச்சாரு.
அந்த மாம்பழம் வேணாம் எனக்கு, பொம்மை மாம்பழம் வேணாம், ஒரிஜினல் மாம்பழத்தை வேணும். அதெல்லாம் சின்ன வயசுல என் பிள்ளைங்க வச்சு வச்சு விளையாட்டு விளையாட்டு எனக்கு வெறுப்பாயிடுச்சு. ஒரிஜினல் மாம்பழம் தான் வேணும். ம்.
மதுரை வாங்கன்றார் ஜாக்.
கண்டிப்பா வரும்பா.
கண்டிப்பா வரும் மதுரை இலக்கு ஜாக்.
மதுரையில என்ன ஃபேமஸ்னா ஜிகிர்தண்டா தான் ஃபேமஸ்.
ஜிகர்தண்டா மதுரையில வந்து
ஆனா அது எனக்கு பிடிக்காது. என் வீட்டுக்காரர் சாப்பிட்ற மாரியே பண்ணுவாங்க.
மீனாட்சி அம்மன்.
ஆனா பிடிக்காது அவருக்கும். வாங்கிட்டு வந்து ஒரு நாள் அப்படியே வச்சாரு. மதுரை மல்லி, மதுரை மல்லி, மதுரை மல்லி, மதுரை மல்லி. லைக் பண்ணிருங்க.
எங்க ஊர் சொல்லுங்க, பார்சல் அனுப்புறேன்றாரு.
நாங்க சென்னை சென்னை சென்னையில இருக்கிறோம். லைக் பண்ணிருங்க நம்ம சேனல்.
ஷாகுல் ஹமீது பாய் 50 பைசா முறுக்கு, 50 பைசா தேன் மிட்டாய் வேண்டும், கிடைக்குமான்னு கேக்குறாரு.
கண்டிப்பா வாங்க சென்னைக்கு, நம்ம கடைக்கு வாங்க, கண்டிப்பா கிடைக்கும்.
ஆனா 50 பைசா உங்க கையில இருக்குமா?
ஆமா. 50 பைசா காலமே இல்லை இப்போ. 10 பைசா, 50 பைசா, ₹1, ₹2 தான். லைக் பண்ணிருங்கப்பா நம்ம சேனல்.
பிருந்தா எந்த ஊர்னு கேக்குறாங்க. கொளத்தூர் கன்சூடு சொல்லுங்க.
கொளத்தூர் கொளத்தூர் பிருந்தா. ₹1 50 பைசாலாம் இப்ப ரேட்டு போட்டு வாங்குறாங்க. ஃபர்ஸ்ட்லாம் நமக்கு ஒரு மிட்டாய் தான் வரும்.
50 பைசாலாம் இப்ப இல்லவே இல்லை. ஜாக்.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இன்னைக்கு தான் நாங்கள் கடை ஓப்பன் பண்ண வீடியோலாம் போட்டிருக்கோம். கண்டிப்பா பார்த்து ஷேர் பண்ணுங்க.
ஜாக், ஆமா ஜாக், அவங்க முஸ்லிம் தான்.
ஆமா. எப்படியா இந்த முகரக்கட்டெல்லாம் பார்த்து நீங்க கண்டுபிடிக்கிறீங்க? லைக் பண்ணுங்க நம்ம சேனல். லைக் பண்ண மாட்டீங்களோ? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? எப்பனா டைம் நம்மளுக்கு கிடைச்சா டெய்லி 9 மணிக்கு லைவ் போடுவோம். இப்போ 9 மணிக்கெல்லாம் லைவ் எல்லாம் போட முடியாது. 9 மணி வரைக்கும் நம்ம கடையில உக்காந்து பூஜை கும்பிடுறதுக்கே கரெக்டா இருக்கும். சண்டே தான் நமக்கு கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும். கொஞ்சம்னு சொல்ல முடியாது. என்னப்பா சண்டே ஃப்ரீயா இருக்கும்.
தெரியலையே.
இன்னைக்கு தான் நாங்க ஓப்பனே பண்ணோமே. இனிமேல்ட்டு தான் இங்க இருக்கிறது எப்படின்னு தெரியும்.
ஒரு அங்கிள் ஃபுல்லா போதையில போறாரு நந்தினி.
காலைல வந்தாரே ஒரு அனைத்து.
அந்த சொத்த தலை.
அம்மா அண்ணாச்சி இல்ல, அண்ணாச்சியை கூப்பிடுமா, அண்ணாச்சி அம்மாவுக்கு கொடுமான்றாரு அவரு.
பார்த்து நான் தலையை அடிக்கே வந்துட போறேன். நீங்க ரொம்ப ஆட்டாத, நான் விழுந்துட போறேன் கீழே.
நான் சொல்றேன்லம்மா கூப்பிடுமா, அண்ணாச்சி கடையை எங்களுக்கு கொடுத்துட்டாருங்க, நான் போய் கூப்பிட முடியாது இல்லைன்ற போவே இல்லை, இங்கே நின்னுக்கிறாரு அவரு. லைக் பண்ணிருங்க மக்களே நம்ம சேனல். தப்பா போட்டுட்டேனோ, ஆளே காணோம்.
டைம் எல்லாம் இந்த டைம்லாம் பிஸியா இருப்பாங்கல்ல, எல்லாம் வேலை முடிச்சுட்டு போறவங்க.
ஆமா, ஒண்ணு மதியானம் போடணும், இல்ல நைட்டு போடணும். நான் சும்மா செக் பண்ணி பார்த்தேன், இந்த டைமுக்கு போதான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நான் போடுறதே வீடியோ பார்த்தீங்கன்னா காலையில டான் 6 மணிக்கு தான் போடுவேனே. பரவாயில்ல, நமக்காக அந்த காலையில கூட ஏஞ்சி 5 மணிக்கு போட்டா கூட என் வீடியோ வந்து பாக்குறாங்களே, அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதுல எத்தனை பேர் காமிக்கிறீங்கப்பா
1
லைக்?
2 தோழன் தோழன் ஹாய்ன்றாரு.
ஹாய் தோழன், வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் பண்ணிருங்க நம்ம சேனலை. லைக் பண்ணி.
நலமா தோழி தோழா? நலம் நலம் தோழா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
நாங்க நல்லா இருக்கிறோம், நீங்க நல்லா இருக்கீங்களா? நீங்களா இருக்கும்போது அப்புறம் என்ன எங்களுக்கு கவலை இருக்குது, நல்லா இருக்கு நாங்க.
லைக் போட்டாச்சு தோழின்றாரு.
நன்றி நன்றிப்பா, கண்டிப்பா லைக் பண்ணிருங்க நம்ம சேனலை.
தோழா என்ன சாப்பிட்டீங்க? என்ன பேரு தோழா உங்க பேரு? ஐடியில தோழன் தோழான்னு வந்துருக்குது.
லைக் பண்ணிருங்க. ம்.
தோழரே காமிக்க முகம் தெரியல. ஹாய் தோழா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
அங்க வச்சுக்கோ ஃபோன் பக்கத்துல.
ம்.
இதோ அதை நகர்த்தி வச்சு.
இங்கயா? எங்கெங்க ஷூட்லாம் வைக்கிறாங்க பாத்தீங்களா உங்க போனு லைவ்ல.
எங்களுக்கு நிறைய இடம் இருக்குது, போன் வைக்க வேண்டியது, வெளிச்சமும் இருக்குது நல்லா சூப்பரா.
<laughs> தோழா என்ன பண்றீங்க? என்ன சாப்பிட்டீங்க?
ஓடச்சம்மா 1 ஹவரு.
எப்படி தோழா இருக்கு வீடியோ? வீடியோன்ற பேர் எப்படி இருக்கு வெயில்? வெயில் அடிச்சு நீங்க ஒரு பேர் வச்சிங்க, கள்ளக்கருப்புன்னு வச்சிங்க. கருப்பு. நான் ரசம், நீங்கள்? நாங்க வந்து பிரியாணி சாப்பிட்டோம் தோழா. இன்னைக்கு வந்து வீட்டுக்கே போகல. ஏன்னா எங்களோட நியூ ஷாப் ஓப்பன் ஆச்சு. அதுக்காக வந்து நாங்க இங்கேயே இருந்துட்டோம்.
புது இடம் இல்லையா?
ஆமா, தனியா விட்டு போக கொஞ்சம் பயமா இருக்குது. ஸோ அதனால கூடவே இருந்துட்டேன். வச்சிங்க கள்ளப்பருப்புன்னு வச்சிங்க. யாருக்கு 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 சொல்றீங்க? வெயில் 50 டன் இருக்கு தோழா, லாரியில அனுப்பி விடலாமா?
வேண்டாம் வேண்டாம் ப்ரோ.
அதை விட இங்க சென்னையில மோசமா இருக்குது தோழா. அடிச்சு தள்ளுது வெயில் நம்மளுக்கு. தோழா நாங்க வந்து கொளத்தூர்ல இருக்கோம் தோழா. நீங்க எந்த ஊர் தோழா? தப்பா எடுத்துக்காதீங்க, கீழே கீழே பாக்குறேன்.
லைக் பண்ணிருங்க.
இன்னொரு போனை பார்த்து நான் கமெண்ட்ஸ் படிக்கிறேன். போடுறேன் அண்ணாச்சி அதுலயே.
இல்லை இல்லை, ஒரு பையன் விரிச்சிட்டு நான்
என்ன ரொம்ப பிஸியா நீங்க?
டான் ஆர்எக்ஸ்
வீட்லயே இருக்கிறது கிடையாதா?
இங்கே போயிடுறேன் இல்லை வியாபாரத்துக்கே போகிறேன். இங்கே வீட்டில் இருக்க எங்களுக்கு அனுப்பி 3 மணிக்கெல்லாம்
அவர் தான் எங்க அண்ணாச்சி.
ம். வச்சிருவா.
வீடியோ நீங்கள் பார்த்து தெரியும்.
எங்க அண்ணாச்சி கொஞ்சம் பிஸியான ஆளு, வீட்லயே இல்லை இன்னைக்கு.
இங்கே பாருங்க, இது வந்து 200 கிராம் சின்ன மாவு, இது வந்து 1 கிலோ பெரிய மாவு.
ம்.
தோழா ஆமா தோழா, ஆமா தோழா.
இந்த மாதிரி ஐட்டம் இனி வாங்கி ஊற 66 356.
மல்லிகை கடை தான். அடிக்கிற வெயிலுக்கு அடிச்சு நாசமாக்குது தோழா வெயில்.
நான் தான்
ஒரே ஒரு நிமிடம் தோழா, ஒரு ஃபோனு.
நான் தான்.
ஆமா தோழா. அதாவது நியூ கடைன்னு சொல்ல முடியாது. இது வந்து ஒரு பழைய கடை தான். நாங்க வந்து இப்ப தான் புதுசா வந்திருக்கோம் வாடகைக்கு. இவங்க ஷானுக்காக இப்போ வாங்கி எடுத்திருக்கோம் அந்த கடை வியாபாரத்துக்காக. முன்னாடி வச்சிருந்த கடை சரியான வியாபாரம் இல்லை. அதற்காக மாத்திட்டோம். இடத்த மாத்திட்டோம். ஆனா ஏதோ கடவுள் நமக்காக என்ன செய்றாரோ அது செய்வாரு. வேற என்ன தோழா? நீங்க என்ன பண்றீங்க? என்ன ஒர்க் பண்றீங்களா? பேரே சொல்ல மாட்டேன்றீங்க உங்க பேரு. அம்மா டேபிள் ஆட்டாதம்மா. ஆட்டுனேன்னா ஃபோனு கீழ விழுந்துரும்.
என்னப்பா அதுல எழுதுனேன் 27 37 மறந்துடுவோம்ல நம்ம புதுசுல.
எதுல?
மாவை எழுதிட்டேன்.
பெருசு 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 37, சின்னது 27.
37 27.
அது தெரியாதா?
அது நமக்கு கொஞ்ச நாள் போகணும், பழகணும்ல.
சரி, சரி. கையில எழுதிக்கோ. இங்க பாரு, இங்க காட்டு.
வேண்டாம் வேண்டாம், அந்த மாவு வந்து இதுவாயிரும்.
அங்க குடு, நான் கையில எழுதிக்கிறேன்.
அதுலயே எழுதிட்டேன் விடுப்பா,
என் கையில எழுதிக்கிறேன். அப்படியா? என்னென்ன சொல்றா பாருங்க உங்க பிசினஸ்.
அதுலயே எழுதிட்டேன் 37ன்னு.
தோழா, நீங்களும் மளிகை கடை வச்சிருக்கீங்களா?
எங்க சீப்பான ரேட் இருக்குதோ கொஞ்சம் பார்சல் அனுப்பிச்சு விடுங்க பிரதர் எங்களுக்கும்.
போக போக சொல்றேன் பேரு தோழா. போக போக பேர் சொல்றீங்களா என்ன அர்த்தம்? உங்க பேர சொல்ல மாட்டீங்களோ?
ஒருவேளை உங்க அப்பாவோ?
எங்க அப்பா வர மாட்டார் லைவ்லலாம்.
அவர் லைவ்ல எல்லாம் வரமாட்டார், எது இருந்தாலும் டைரக்ட் தான்.
Devil in hi bro, hi.
Hi, நாளைல இருந்து நாங்க stand எடுத்துன்னு வந்துடும்.
Hi devil bro, hi.
நமக்கு டைம் பாஸ் இதுதான் பண்ண முடியும். லைக் பண்ணிருங்க நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா. ம்.
கடை பக்கமா என்ன யூடியூப் வீடியோ மகனே?
கடை பக்கம்லாம் சொல்ல முடியாது, கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோமீட்டர் தள்ளி போனோம் எங்க வீட்டுக்கு. ஓகே கரெக்டா?
இது சிக்னல் மகனே, சிக்கல் மகனே.
ம்.
டெவிலின் எனக்கு ஒரு
லைக் பண்ணிருங்க நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா.
டெவில் ப்ரோ, அதே ஒரே இடத்துல சேர்ல உட்காந்துருக்கிறதுனால எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. அதனால தான் டக்குன்னு என் ஒய்ஃப் கிட்ட கொடுத்தேன். அவர் என்ன சொல்றாரு, ஒரே செகண்ட்ல என்ன பொம்பளையா மாறிட்டீங்க, என்ன ஒரு மேஜிக்ன்றாரு.
என்னங்க அப்படி சொல்லிட்டீங்க, பொம்பளையா மாறிட்டீங்கன்ட்டு.
தோழன் தோழா மகனேன்றாரு, யார் தெரியல.
சிங்க குட்டிங்க வீட்டுக்காரு.
தோழன் தோழா யார் தெரியல, ஆனா மகனேன்றாரு. ஒருவேளை யார் தெரியலையே.
லைக் பண்ணிருங்க நம்ம சேனல் லைக் பண்ணிருங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா.
நான் புதுசு, சும்மா மகனேன்னு போட்டேன்.
உடன்
No problem. எனக்கு எங்க அப்பா வயசு இருந்தா என்ன கூப்பிடலாம், தப்பு இல்ல. உங்க பேரு சொல்ல மாட்டேன்றீங்க, உங்க வயது சொல்ல மாட்டேன்றீங்க. சொன்னாதானே அதுக்கேத்த மாதிரி பேச முடியும். தோழன் தோழா. ஐயையோ, உங்க வீட்டுக்காரர் மனுஷன் இல்லையா? வாழ்த்துக்கள். ஆமா டெவில், உங்க பேர் என்ன டெவில்? நீங்க தான் டெவில்னு வச்சிருக்கீங்க.
லைக் பண்ணிருங்க நம்ம சேனலை. காலையிலேருந்து உக்காந்துங்கிற கஷ்டமா இருக்குது எனக்கு.
இந்த நோட் எங்கம்மா?
அம்மா அம்மா அது மாவு மிக்சட் ஆயிரும். மாவு அதுவும் இதுவும் ஒரே மாரி ஆகுது. அதனால தான் ஒரு அந்த மாரி எழுதி கோசம்.
இன்னும் வைக்கல ப்ரோ, தேடிக்கிட்டு இருக்கேன்.
லைக் லைக் பண்ணிருங்க.
அஜித் மாலினி ஹாய் சிஸ்டர் சொல்றாங்க.
ஹாய் அஜித் மாலினி, வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? ஹாய், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? கொஞ்சம் இரோல்னு இருக்கும் வீடியோ, யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. கிளாரிட்டி இருக்காது, நம்ம கடை உள்ள உக்காந்துருக்கனால அப்படி இருக்குது. லைக் பண்ணிருங்க அஜித் மாலினி. ம்.
உங்க லைவ் ஃபர்ஸ்ட் டைம் வர அக்கா அப்படின்றாங்க அஜித் மாலினி.
அஜித் மாலினி வாங்க வாங்க, ரொம்ப ரொம்ப நன்றி லைவ்ல வந்ததுக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன், கண்டிப்பா பாருங்க.
ஃபிஃப்த் லைக் போட்டேன் சிஸ்டர்ன்றாங்க.
ஓகே நன்றிப்பா. ஃபிஃப்த்து இல்லை சிக்ஸ்த்து போட்டிருக்கீங்க, உங்களுக்கு அப்படி தெரியும்.
அஜித் மாலினி மறக்காம எங்க ஃபேஸ்புக் பேஜுக்கும் வந்துருங்க.
ஆமா, இன்னைக்கு தான் நாங்கள் கடை திறந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். கண்டிப்பா அந்த வீடியோ பார்த்து ஷேர் பண்ணுங்க.
ஹலோ சொல்லுங்க.
லைக் பண்ணுங்க.
லோன் கேட்டு வரவர்களே லோ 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 என்று லொங்கடிக்கும்ன்ற மாதிரி சொன்ன ஆளுங்க இப்ப லோன் வேணுமா லோன் வேணுமா லோன் வேணுமான்னு உசுரை எடுக்கிறாங்க.
வட்டி வருதுல்ல வட்டி.
பெரிய மாவு தேவையில்லை, பெரிய மாவு தேவையில்லை, சின்ன மாவு ரெண்டே ரெண்டு தான்.
அண்ணா ம்.
டெவில், அந்த அக்காவை கொஞ்சம் போனை தள்ளி வச்சு பேச சொல்லுங்க, ரொம்ப பயமா இருக்கா. டாடா டெவில். சரிப்பா, அக்கா பாருங்க சொன்னவனே செஞ்சிருச்சு. உங்க அக்கா செய்யுமா அந்த மாதிரி?
ஏன்பா பயமா இருக்குது? பேய் மாரி இருக்கிறோமா, பிசாசு மாரி இருக்கிறோமா?
அண்ணா மூஞ்சியும் காமிங்களாம். இருப்பா, இந்த பக்கத்துல இருந்து ஒழுங்கா காட்ட சொல்றேன். ஹாய்மா, ஹாய் மாலினிமா, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? கொஞ்சம் கணக்கு எழுதினுக்கிறேன், அதனால தான் காட்ட மாட்டேன்றாங்க, தப்பா எடுத்துக்காதீங்க.
நான் இங்க வச்சிடறேன், கொடுப்பாது.
சாப்பிட்டீங்களாம்மா? என்ன சாப்பிட்டீங்க? இருங்க, ஒரு பொசிஷன்ல போயிட்டு இந்த போனை வச்சிருவோம்.
7 பாக்கெட் வரும்.
இப்போ எப்படி தெரியுதா? ரொம்ப பயமா இருக்குதா எங்களை பாக்குறதுக்கு?
7 இல்லை,
என்ன அப்படி கமெண்ட் போட்டுடுறீங்க நீங்க?
11 பாக்கெட் வரும். 15 வரும்.
லைக் பண்ணிருங்க நம்ம சேனல். மாலினி என்ன சாப்பிட்டீங்க மாலினி நீங்க?
54 இருக்குல்ல, இது சின்ன பாக்கெட் போட்டால் 11 பாக்கெட் வரும். 15 60 65 65 60 60 சரியா போச்சு. எனக்கு 2 பார்த்தீங்களா, மீதி ஒன்று ரெண்டு இருந்தால் கூட பார்த்தீங்களா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எந்த ஊருமா? அஜித் ஷாலினி. உங்க பேர் என்னம்மா? அஜித் ஷாலினின்றது ஆக்டரோட பேர் இல்ல, உங்க பேர் என்ன சொல்லுங்க?
ஆமாம், தங்கச்சி அன்னைக்கு பார்த்தீங்களா, மறந்துட்டேன்ல. அப்போ தாத்தா ரெண்டு 5, இந்த கூட 2 போட்டு 7 பாக்கெட்டா 8 பாக்கெட்டாக போட்டுருங்க.
சார் இது எவ்வளோ வருது ரூபா பார்த்தீங்களா? எழுது, கையில் எழுது.
அது எவ்வளோ இருக்குங்களா?
100
சொல்லு சொல்லு.
8 பாக்கெட்டு தான் வரணும்.
எதுக்கு
எனக்கு காசு வரது, எனக்கு 2 கொடுத்தா போதும், அவ்வளோதான்.
154 ரூபாய் கொடுத்தேன்.
சின்னது எவ்வளோ, பெருசு எவ்வளோ? கலர் பேரு
அது சொன்னாரு, பட் நான் மறந்துட்டேன். நாலுல இருந்து பாத்துக்கலாம் விடுங்க. அதுல 8 ரூபா சொன்னா அதுல 7 ரூபா கேட்பேன்.
ஹீரோ.
எல்லாருக்கும் ரெஸ்ட் கொடுத்துட்டு அவர் வீட்டுல இருக்க சொல்லுவாரு பாவம். ஒரு ஓடுன்னு ஒன்னாதான்.
நாங்க சாப்பிட்டோமா, நாங்க சாப்பிட்டோமா. இன்னைக்கு ஹோட்டல்ல தான் சாப்பிட்டது. நீங்க எந்த ஊர் அக்கான்றாங்க. அம்மா நாங்க சென்னைமா, மெட்ராஸ்ல இருக்கோம். சொல்லுங்க அக்கா, எந்த ஊர் அக்கா? நீங்க எந்த ஊருமா? மாலினிமா, உங்க பேரே சொல்ல மாட்டேன்றீங்களா? 154 கொடுத்தீங்களா? 107 107.
அது 1 கிலோவா?
ஆமா ஆமா, சரி சரி சரி. 107 110.
உள்ள ஒரு ரேட்டு சொன்னாலும் தெரியல. இதே மாவு பாக்கெட் தான் நம்ம போடுவாங்க.
ராமநாதபுரம் அவங்க.
ராமநாதபுரமா? சாரிடா, இவருக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது. எனக்கு நிறைய
அவங்க நேம் is மாலினி. மாலினி அவங்க பேர்.
மாலினி.
சொல்றா. கடை என்னதான் உட்காந்துக்கிற? ஆ சொல்லு, மேட்ரு போலோ. ஒன்னா பையனா? ஆ ஆ ம் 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 கடை.
ஓகே மாலினி, என் ஃபோன் கொஞ்சம் ரொம்ப ஹீட் ஆகுது.
ஆ
நான் லைவ் வந்து நாளைக்கு 11 மணிக்கு கண்டிப்பாக போடுறேன்.
ம்.
லைவ்ல வாங்க, ஓகேங்களா?
ஒரு நிமிஷம் லைன்ல இருடா. அம்மா அஜித் ஷாலினிமா மறக்காம வாங்க நெக்ஸ்ட் லைவ்ல. Because வந்து கொஞ்சம் ஃபோன் வந்துருச்சு, நான் பேசினா நிறைய பேசுன்றதுக்காக நம்ம லைவ் வந்து அப்புறம் பேசலான்றாங்க.
ஆமா, நாளைக்கு 11 மணிக்கு போடுறேன். ஏன்னா எல்லாம் அந்த டைமிங் தான் போடுறது. நாளைக்கு போடுறேன். நான் ஃப்ரீ ஆகிட்டு நம்ம உட்கார டைமில் போடுறோம்.
ஹலோ, சொல்லு சொல்லு சொல்லு, மேட்ரு சொல்லு.
பாய்.